மனசு வந்து நாலு விதமான செயல்கள் செய்யும். அது வந்து ஒரே ஒரு செயல் மட்டும் செய்யாது. இதுல ஒண்ணு மட்டும்தான் இருக்கக்கூடாதது, அதை மட்டும்தான் நாம மாத்திக்க வேண்டியது. மத்த மூணுமே நமக்கு ஒரு ஒரு விதமான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அறிவு நமக்கு உள்ளுக்குள்ள நம்ம இன்ட்யூஷன்ல நமக்கு என்ன குறிப்பு கொடுக்கறதுன்றது நம்ம பார்த்து அது ஃபாலோ பண்ணணும். Right or wrong, yes or no, ஆஹ் தர்மமா அதர்மமா, சத்தியமா ஆஹ் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உம் எல்லாமே நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டே இருக்கும். அகங்காரம் அகங்காரம் என்றது வந்து ஒரு அலங்காரம் நமக்கு. சோ அது வந்து நமக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் கொடுக்கறது, நம்ம அகங்காரத்தை வந்து பயன்படுத்திக்கிற விதத்துல இருக்கு. சோ அகங்கா அகங்காரம்னா ஒன் வேற ஒண்ணும் இல்லை, அது வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ். மகாபாரத மகாபாரதம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த மகாபாரதத்துல நாலு பேர் இருக்காங்க. துரியோதனர், துஷாசனர், ச கர்ணர், சகுனி. இந்த நாலு பேரை தான் வந்து துஷ்ட சதுஷ்டர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா நாலு பேருமே கெடுதல் தான் செய்வாங்க எல்லாருக்குமே. சோ நாம யாரு கூட நண்பர் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்றோம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாலு பேரு ஒரே மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவங்க ஒரு இடத்துல இருந்தா அங்க வந்து ஒரு பெரிய யுத்தமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறோம். நம் நம் வாழ்க்கையில் எத்தனையோ சுச்சுவேஷன்ஸ் வந்து சந்திச்சுட்டே இருக்கிறோம். ஸோ நம்ம மைண்ட் வந்து ரொம்ப மிகப்பெரிய ரோல் வந்து பிளே பண்ணும். ஸோ எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, உன்னோட எண்ணங்கள் எப்படி இருந்தா உன்னோட வாழ்க்கை அப்படி இருக்கும். ஸோ நமக்கு இருக்கிற ஒரே ஒரு எதிரி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம மைண்டு தான். ஸோ நம்ம எண்ணங்கள் போலதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வந்து எல்லாருமே ஒரு ஆஹ் வில்லன் போல பார்ப்பாங்க. நம்ம ஆஹ் நமக்கு அடிமையா இருக்கணும் மைண்டு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. மனசு வந்து நாலு விதமான செயல்கள் செய்யும். அது வந்து ஒரே ஒரு செயல் மட்டும் செய்யாது. இதுல ஒண்ணு மட்டும்தான் இருக்கக்கூடாதது, அதை மட்டும்தான் நாம மாத்திக்க வேண்டியது. மத்த மூணுமே நமக்கு ஒரு ஒரு விதமான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதுல யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு யாரெல்லாம் எனிமி அப்படின்னு பாத்துங்க பாத்தீங்கன்னா மனசு என்றது வந்து நம்மளோட நண்பர் தான், நல்லவங்க தான். சோ அது வந்து பெருசா எதுவும் கெடுதல் பண்ணிடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அறிவு, மன மனோ புத்தி அப்படின்னா புத்தினா அறிவு, அறிவு கூட நமக்கு நல்லதுதான் செய்யும், நண்பராதான் இருக்கும். சோ அதுவும் பெருசா நமக்கு கெடுதல் பண்ணாது. அதுக்கு அடுத்தது சித்தம். சித்தம் தான் நமக்கு விலன். சோ அதுதான் இருக்கக்கூடாது. ஆஹ் அந்த சித்தம் செய்யற செயலை மட்டும்தான் நம்ம ஸ்டாப் பண்ணணுமே தவிர மனசு பண்றதோ அறிவு பண்றதோ இல்ல. அடுத்தது அகங்காரம், அதுவும் தப்பானது கிடையாது. அது நம்மளோட நிழல் போல நம்ம கூடயே இருக்கும். சோ அது வந்து அது தப்பானது கிடையாது, அது கூட நமக்கு ஓரளவுக்கு நன்மைதான் செய்யும். சோ இருக்கக்கூடாதது எது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த சித்தம் மட்டும்தான். அது மட்டும்தான் நமக்கு கெடுதல் செய்யும். சோ மனசு வந்து உடலுக்கு என்ன தேவை, அது என்ன இருந்தா அது கம்ஃபர்டபுளா இருக்கும்னு கேட்கும். அறிவு வந்து அது கரெக்டா ராங்கா எவ்வளவு வேணும் என்றது சொல்லும். ஆனா சித்தம் என்ன பண்ணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். சோ இது வந்து இப்படி கூட செய்யலாம், நீ இது கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்னும் நிறைய கொடுத்துட்டே இருக்கும். சோ சித்தம் தான் நமக்கு வந்து கெடுதல் செய்யறது. சோ மனம் என்றது கோரிக்கைகள். அந்த கோரிக்கைகள் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா பசி அடிச்சா சாப்பிடணும், நமக்கு கம்ஃபர்டபுளா தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும். சோ இது கோரிக்கைகள். அந்த கோரிக்கைகள் கேட்கும் போது முயற்சி என்றது நம்ம பண்ணுவோம். சோ அந்த முயற்சி என்றது பண்ண பண்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ கோரிக்கைகள் இருக்கிறது தப்பில்லை, அந்த கோரிக்கைகளுக்காக நம்ம செயல்படுறதும் தப்பில்லை. ஆனா எங்க தப்பு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சாட்டிஸ்பாக்சன் இல்லாம போறது. மனசு என்றது எப்பவுமே ஒரு நண்பரா நமக்கு செயல்படுது. சோ அந்த கோரிக்கைகள் இருந்தாதான் வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமா இருக்கும், நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். சோ கோரிக்கைகளே இல்லை என்றால் சோ நம்ம வந்து ஆன்மீக ஞானம் வேணும், என்லைட்டன்மெண்ட் என்லைட்டன்மெண்ட் வேணும் என்றது எல்லாமே கூட கோரிக்கைகள் தான். கோரிக்கைகளே இருக்கக்கூடாது என்று எந்த ஆன்மீகமும் சொல்லல. சோ ஒரு ஆசைன்றது இருந்தாதான் வாழ்க்கை வந்து நம்ம இன்னும் அழகாக வாழ முடியும். சோ அதெல்லாம் கிரியேட் பண்றது வந்து இந்த மனசுலதான். சோ மனசு என்றது எப்பவுமே நமக்கு ஒரு நண்பரா இருக்கும். அது என்ன சொல்றதோ அதை கேட்டுக்கிட்டு நம்ம செயல் பண்றோம்னா எஸ் கரெக்ட் பர்ஃபெக்டா போயிட்டே இருக்கும். அறிவு என்றது கூட அப்படிதான். சோ அது வந்து நமக்கு வழிகாட்டியா இருக்கும். சோ உள்ளுக்குள்ள சொல்லிட்டே இருக்கும், எஸ் கரெக்ட் நீ ஃபாலோ பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு நம்ம உள்ளுக்குள்ள சொல்லிட்டே இருக்கும். ஆனா அது வந்து கேட்கிற நிலைமையில நாம் இருக்க மாட்டோம். சோ அந்த அறிவு நமக்கு உள்ளுக்குள்ள நம்ம இன்ட்யூஷன்ல நமக்கு என்ன குறிப்பு கொடுக்கறது என்றது நம்ம பார்த்து அது ஃபாலோ பண்ணணும். Right or wrong, yes or no, தர்மமா அதர்மமா சத்தியமா ஆஹ் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உம் எல்லாமே நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டே இருக்கும். சோ அதை வந்து நாம ஃபாலோ பண்ணணும். சோ அறிவு வந்து நமக்கு சரியான வழி ஒரு வழிகாட்டில தான் இருக்கும். ஆனா அது வந்து டீப்பா நம்ம கேட்க மாட்டோம். சோ நம்ம மத்தவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன் மேல பேஸ் பண்ணி டெசிஷன்ஸ் எடுத்துட்டு இருப்போம். மத்தவங்களோட டெசிஷன்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். ஆனா நம்ம அறிவு சொல்றது நம்ம ஃபாலோ பண்ணா கண்டிப்பா அது நமக்கு ஒரு நல்ல பாடங்களா அமையும், நல்ல அனுபவங்களா அமையும். சோ மனசு என்றது நம்மளோட நண்பர் அண்ட் அறிவு என்றது நம்மளோட நண்பர். அதுக்கப்புறமா சித்தம் என்ற ஒரு இதுகிட்ட நம்ம வரோம். சோ இந்த சித்தம் என்றது நம்ம உள்ளுக்குள்ள என்ன செய்யும்னா, ஒரு ஒரு செயல் பண்ணிட்டு இருந்தா இன்னொரு செயல் மேல கவனம் செலுத்தும். ஒரு நம்ம வீட்டுல இருக்கிறோம், வீட்டுல நம்ம ஆஹ் நமக்கு நிறைய கடமைகள் இருக்கு, செஞ்சுட்டே இருப்போம். இருந்தாலும் நம்மளோட கவனம் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, ஆபீஸ்க்கு போயிருக்காரு, ஒழுங்கா போவாரா வருவாரா, அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாரு, சாப்பிட்டு இருக்காரா, நம்ம பண்ணது அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, பத்திரமா வீட்டுக்கு வந்து சேருவாரா, அதே போல குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. சோ அந்த மாதிரி எல்லாத்து மேல கவனம் இருக்கும் இல்லையா? ஒரு ஒர்க்கு பண்ணும்போது அந்த ஒர்க்கு மேல விட மத்த எல்லாத்து மேல நமக்கு கவனம் இருக்கும். சோ அந்த மாதிரி உடல் ஒரு இடத்துல இருக்கும், மனம் ஒரு இடத்துல இருக்கும். அதெல்லாம் தான் சித்தம் செய்யற செயல்கள். சோ ஒரு கோரிக்கை நமக்கு இருக்கும், அதை நம்ம கம்ப்ளீட் பண்றதுக்குள்ள இன்னொரு கோரிக்கை கொடுக்கும், அதை கம்ப்ளீட் பண்றதுக்குள்ள இன்னொரு கோரிக்கை கொடுக்கும். அதெல்லாம் செய்யறது வந்து சித்தமோட செயல். சோ அந்த சித்தம் வந்து நம்ம அத உம் ஒழுங்குபடுத்தினா அப்படின்னா அந்த கன்ஃபியூஷன் மைண்டு. சோ ஒரு செயல் செய்யணும்னா இத்தனை எண்ணங்கள் நமக்கு வரும் இல்லையா? சோ என்னால செய்ய முடியுமா, நான் செஞ்சிடுவேனா, இல்ல நான் இது செய்யறதுனால எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துக்கு ஒரு பத்து எண்ணம் ஐம்பது எண்ணம் அந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்கும். அது அதெல்லாத சித்தம் செய்யற செயல். அந்த சித்தம் வந்து ஸ்டாப் பண்ணணும். சோ இதான் ஒரு நேரத்துல ஒரு இத பத்தி தான் நம்ம யோசிக்கணும். எந்த ஒர்க் பண்றோமோ அது மேல மட்டும்தான் நம்ம முழு கவனம் இருக்கணும். அது போல நாம இருக்கும்போது நம்ம எல்லா ரோல்ஸுமே ப்ராப்பரா பிளே பண்ணலாம். சோ ஒரு தாயாவும் நம்ம சாட்டி ஆஹ் சாட்டிஸ்பாக்சனா இருக்கலாம், ஒரு பொண்டாட்டியாவும் நம்ம சாட்டிஸ்பாக்சனா இருக்கலாம், ஒரு அம்மாவும் மீன் ஒரு பொ பொண்ணாவும் ஒரு மருமகளாவும் நம்ம சாட்டிஸ்பாக்சனா இருக்கலாம். சோ நான் ஒரு பெண்ணுனால நான் என்னை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுவே ஒரு ஜென்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களும் அப்படியே இதான் ஒரு குடும்பத்தை லீட் பண்ணணும்னா அங்கே ஒரு லீடராகவும் ஒரு ஹஸ்பண்டாகவும் ஒரு தகப்பனாகவும் ஒரு பையனாகவும் அதே போல ஆபீஸ்ல ஒரு பாஸாவோ இல்ல ஒரு யாரோ ஒருத்தருக்கு அவங்களுக்கும் ஒரு பாஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஆஹ் இதுவாகவோ அந்த மாதிரி எல்லா ரோல்ஸுமே நம்ம ப்ராப்பரா பண்ண முடியும். எப்போன்னா எந்த செயல் செய்யறோமோ அது மேல மட்டுமே கவனம் செஞ்சா. சோ ஒரு வேலை செய்யும் போது நம்ம கவனம் தவறி எங்கெங்கெங்கெங்கயோ போச்சுன்னா ஒரு ரோல் கூட நம்ம சரியா பிளே பண்ண முடியாது. அதனால சித்தம் என்றது ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். அதனால அந்த சித்தம் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். சோ அந்த ஓடிக்கொண்டே இருக்கிற அந்த மனமை வந்து நாம ஸ்லோ பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும். அதுதான் வந்து சுவாசத்தோட நாம இருக்கும்போது நடக்கிற விஷயங்கள். சோ நம்ம கோரிக்கைகள் ஒண்ணும் க இது ஆகாது, கோரிக்கைகள் இருக்கும், அதுவும் சரியான கோரிக்கைகள் இருக்கும். அதுக்கா அதுக்கான நம்ம சரியான இதுவும் நம்ம பண்ணிட்டு இருப்போம், முயற்சியும் பண்ணிட்டு இருப்போம். நமக்கு மனசு என்றது கரெக்டு, அறிவு என்றது கரெக்டு, சித்தம் என்றது தேவையில்லாத ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அகங்காரம். அகங்காரம் என்றது வந்து ஒரு அலங்காரம் நமக்கு. சோ அது வந்து நமக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் கொடுக்கறது. நம்ம அகங்காரத்தை வந்து பயன்படுத்திக்கிற விதத்துல இருக்கு. சோ அகங்கா அகங்காரம்னா ஒன் வேற ஒண்ணும் இல்லை, அது வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ். சோ நம்ம எங்க போனாலும் நம்ம கூடயே அது டிராவல் பண்ணும். சோ அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் இருந்தாதான் நாம வந்து அங்க சரியா ஆஹ் நம்ம கான்பிடென்டா இருக்க முடியும். சோ அது இல்லைன்னா நம்ம வாழ்க்கை வந்து கரெக்ட் கிடையவே கிடையாது. சோ அது செல்ஃப் கான்பிடன்ஸ் வரைக்கும் அது கரெக்டு. ஆனா ஓவர் கான்பிடன்ஸ் போகும்போது அகங்காரம் என்றது வந்துடும். சோ அங்க வந்து அது தப்பா போயிடும். அந்த ஓவர் கான்பிடன்ஸ்ன்றது இருக்கக்கூடாது. சோ அந்த செல்ஃப் கான்பிடன்ஸோட நாம அவேர்னஸோட இருக்கணும். சோ அகங்காரம் என்றது நமக்கு ஒரு அலங்காரம் போல. சோ எல்லாருமே அந்த இது இருக்கணும். எஸ், என்னால செய்ய முடியும், என்னால இது அச்சீவ் பண்ண முடியும். நம்ம நம்மள நாம அப்ரிஷியேட் பண்ணி நம்மள நாம நம்பி நம்மள நாம அந்த இது கொடுத்துக்கணும், எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. சோ அந்த அத அது வந்து சரியான ஒரு அகங்காரம். நாம வந்து எப்பவுமே தினமும் அழகா இருக்கணும்னு நினைக்கணும். நம்மள நாம வந்து ஆஹ் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், அழகா இருக்கணும்னு நினைக்கணும். ஏன்னா நம்ம பத்து பேருக்கு சத்தியத்தை சொல்லணும்னு வெளியே போகும்போது நம்ம மேல நமக்கு கான்பிடன்ஸ் இருக்கணும். அந்த கான்பிடன்ஸ் இல்லைன்னா எப்படி வந்து உங்களுக்கு அந்த சத்தியத்தை வந்து கொடுக்க முடியும்? அகங்காரம் என்றது கூட தப்பு கிடையாது. அது நம்மளோட நிழல் மாதிரி நம்ம கூடயே வரும். நம்ம நினைச்சாலும் நினை நினைக்கலைனாலும் அது நம்ம கூடயே வரும். சோ அதுவும் நமக்கு பெருசா கெடுதல் செய்யாது. சோ ஒரு அவேர்னஸ்ல நம்ம இருக்கணும், அவ்வளவுதான் தவிர அது கெடுதல் செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மனோ புத்தி சித்த அகங்காரம் இந்த நாலுத்தையும் தான் இந்த இது சொல்லுவாங்க, துஷ்ட சதுஷ்டயம் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்ரிஜி வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட். அவர் வந்து நமக்கு ஒன்னொன்னு என்ன செயல் செய்யும், எதனால நமக்கு அதிகம் அதிகமான பிரச்சனை, அது மட்டும் நம்ம கட்டுப்படுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. பதஞ்சலியும் அதுதான் சொல்லியிருக்காரு. சித்தம் தான் உங்களை ஆஹ் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காரே தவிர மனசு, அறிவு, அகங்காரத்தை அவரு விட சொல்லலை. சோ அந்த சித்தத்தை மட்டும் விட்டா போதும் நம்ம ஞானிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, யோகிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. மகாபாரத மகாபாரதம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த மகாபாரதத்துல நாலு பேர் இருக்காங்க. துரியோதனர், துஷாசனர், சக் கர்ணர், சகுனி. இந்த நாலு பேரை தான் வந்து துஷ்ட சதுஷ்டர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா நாலு பேருமே கெடுதல் தான் செய்வாங்க எல்லாருக்குமே, அவங்கள அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இங்க நமக்கு இந்த நாலுமே கெடுதல் செய்யல, ஒண்ணுதான் கெடுதல் செய்யுது. இருந்தாலும் பண்டிதர்கள் அந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க. சோ இப்போ நாம இந்த நாலு பேரை பத்தி பார்க்கலாம், இந்த துஷ்ட சதுஷ்டர்கள்னா யாரு அப்படின்னு. சோ துரியோதனன், துர்யோதனன் அப்படின்னா ஒரு யோதனன்னா ராஜா. சோ ஆஹ் துர்னா ஒரு கெட்ட எண்ணம் இருக்கிற ஒரு அரசன் அப்படின்னு சொல்லலாம். சோ ஒரு யூ ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா அவர் வந்து ஆஹ் யாரு சொன்னாலும் கேட்கிற நிலைமையில இல்லை. குரு சொல்லி பாத்து பாத்துட்டாரு, தாத்தா சொல்லி பா பாத்துட்டாரு, ஆஹ் அதுக்கப்புறமா ஆஹ் நண்பர்கள் சொல்லி பாத்துட்டாங்க, யாரு சொல்லியும் கேட்கிற நிலைமையில அவர் இல்லை. சோ அந்த நான் இதுதான் செய்வேன், எதை செய்யணும்னு நினைக்கிறேனோ அதுதான் செய்வேன், யார சொன்னாலும் என்னோட எண்ணம் என்னோட இது நான் மாத்திக்க மாட்டேன் அப்படின்னு ஆஹ் சொல்றவரு துரியோதனன். அதே போல துசாசனன். சோ அவரும் அப்படிதான். சோ ஆஹ் அண்ணன் என்ன சொன்னா கண்மூடித்தனமா அவர் பண்றாரு. க கர்ணர். சோ அவருக்கு தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு. ஆனாலும் சோ நண்பரா ஏத்துக்கிட்ட ஒரு இதுக்காக அவர் பண்றதெல்லாம் கரெக்ட் கிடையாதுன்னு தெரிஞ்சிருந்தோ அதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும்தான் செஞ்சாரு. அதே போல சகுனி, சகுனின்றவரு அவர் வேணும்னே இவங்களுக்கெல்லாம் தூண்டி விட்டுட்டு இருந்தாரு. சோ இந்த நாலு பேரு கெட்ட எண்ணங்களோட இருந்ததுனால இந்த நாலு பேரு சேர்ந்தது ஒரு இடத்துல சேர்ந்ததுனால இவ்வளோ பெரிய யுத்தம், குருக்ஷேத்திரம் என்ற ஒரு யுத்தம் நடக்க வேண்டி வந்தது. சோ இவங்களுக்கு இந்த இது எங்க இருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கௌரவங்களுக்கு தந்தை திருதராஷ்டிரர் அப்படின்றவர் வந்து கண் பா பார்வை இல்லாத ஒருத்தர். சோ அதனால அவருக்கு ராஜ்யம் கொடுக்கப்படல பெரியவரா இருந்தாலும். சோ அதனால அவர் என்ன நினைச்சாருன்னா, எனக்கு கிடைக்காதது என் குழந்தைங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சாரு, அவருக்கு தெரிஞ்சாலும் அவங்க ப குழந்தைங்க பண்றது தவறுன்னு தெரிஞ்சாலும் அது வந்து தவறுன்னு சொல்லாம சப்போர்ட்டும் பண்ணாம அவரு எஸ்கேப் பண்ணி மெதுவா ந நழுவிட்டாரு. சொல்லல, குழந்தைங்களுக்கு சொல்லல, நீங்க செய்யறது தவறு, அவங்க உங்களை முழு ராஜ்யம் கேட்கல, ஐந்து ஊர்கள் மட்டும்தான் கேக்குறாங்க அப்படின்னு அவரு சொல்லல, புத்திமதி சொல்லல. சோ என்னால என்ன பண்ண முடியும், நான் தான் இது இப்படி ஆஹ் குருடன் ஆயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவரு நைசா அவரு நழுவ விட்டாரு. ஒரு தந்தை கிட்ட இருந்து தாய் கிட்ட இருந்து கொஞ்சம் வந்து அவங்களோட எண்ணங்களும் சேர்த்து இந்த சகுனியோட எண்ணங்கள் எல்லாம் சேர்த்து பெருசாகி அவங்களால அதுல இருந்து வெளியே வர முடியல. சோ நாம யாரு கூட நண்பர் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்றோம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாலு பேரு ஒரே மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவங்க ஒரு இடத்துல இருந்தா அங்க வந்து ஒரு பெரிய யுத்தமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நாம எப்பவுமே செக் பண்ணிட்டே இருக்கணும், நாம யாரு கூட நட்பு வச்சிருக்கோம். ஒருவேளை நமக்கு சரியில்லாத எண்ணங்கள் இருந்தா அது மாத்திக்கணும்னு தோணுச்சுன்னா நம்ம உடனே நம்ம வந்து நண்பர்களை வந்து மாத்தணும். நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்ம யாரு கூட கிட்ட நெருங்கணுமோ நாம தெரிஞ்சுக்கணும். சோ அந்த சத்தியம் தெரிஞ்சவங்க கூட நிறைய இருக்கணும். சோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆஹ் ஆட்டோமேட்டிக்கா அந்த மாற்றம் என்றது நடக்கும். அந்த துஷ்ட சதுஷ்டயம் என்றது என்னன்னா, நாலு கெட்ட விஷயங்கள் ஒரு இடத்துல இருந்தா ஒரு பீபத்சமே நடக்கும், ஒரு பெரிய ஆஹ் ஆஹ் இழப்பே நமக்கு வரும். அதனால நாம எப்பவுமே ஒரு விழிப்புணர்வோட இருந்து அது மாத்திக்கிறதுக்கு நாம ட்ரை பண்ணணும். சோ அதனால ஃப்ரெண்ட்ஸ், நாம ஆஹ் இந்த துஷ்ட சதுஷ்டயம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ஆஹ் இந்த ப பாண்டித்யம் சொல்ற இந்த மனோபுத்தி சித்த அகங்காரம் துஷ்ட சதுஷ்டயம் கிடையாது. அதுல ஒண்ணுதான் நமக்கு தேவையில்லாதது, அது சரிப்படுத்துறதுக்கு தான் நாம தியானமே செய்யறோம். சோ அதுவும் நாம சரிப்படுத்திக்கிறோம். சோ அப்போ அதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டா போதும், மனசு சரியா செயல்படும், அறிவு சரியா செயல்படும், அகங்காரமும் சரியா செயல்படும். சோ அந்த ஒண்ணை மட்டும் நாம கரெக்ட் பண்ணா போதும். அந்த ஒண்ணு சரியில்லைன்னா இந்த நாளும் சரியில்லாததா ஆயிடும். அப்போ நமக்கு நிறைய இழப்பு என்றது கிடைக்கும். சோ அந்த சித்தம் வந்து இது எல்லாத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணும், மனசையும் டிஸ்டர்ப் பண்ணும், அறிவையும் டிஸ்டர்ப் பண்ணும், அகங்காரத்தையும் டிஸ்டர்ப் பண்ணும். சோ சரியில்லாத அகங்காரம் நமக்கு இருக்கும். சோ நம்ம சித்தம் என்றதை கரெக்ட் பண்ணா இது எல்லாமே நமக்கு நண்பர்களா மாறிடும். சோ எல்லாமே நம்ம கையில இருக்கு. தியானம் பண்றதுனால நம்ம சித்தம் என்றது நிரோதமாயி ஸ்டாப் ஆகி அந்த தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் போய் நமக்கு தேவை தேவையான எண்ணங்கள் மட்டும் இருந்து பிரசன்ட் ஒர்க்கு மேல நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் நம்மளால இருக்க முடியும். சோ ஒரு ஐம்பது எண்ணங்கள் நமக்கு நமக்குள்ள இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. அந்த சித்தம் வந்து ஒரே சமயத்துல ஐம்பது எண்ணங்கள் கொடுக்கும். அந்த ஐம்பது எண்ணங்களுக்கு நமக்கு வாங்குற அந்த எனர்ஜி வந்து ஸ்பிளிட் ஆகும். அப்போ ஒன்னுத்துக்கு கூட எனர்ஜி சரியா போகாது, ஒரு இது கூட நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது. அதுவே அந்த சித்தத்தை நம்ம கிளியர் பண்ணா எண்ணங்கள் வந்து கம்மியா இருக்கும். ஒரு ரெண்டோ மூணோ நாலோ நம்ம கோரிக்கைகள் எத்தனை இருக்கோ அத்தனை இருக்கும். சோ அதுலயும் நம்ம எது மேல நிறைய ஃபோக்கஸ் பண்றோமோ அதுக்கு மட்டும் அந்த எனர்ஜிஸ் எல்லாம் வந்து உடனடியாக நமக்கு உருவாக்குறதுக்கான ஒரு பணி செய்யும். சோ தியானத்துல எண்ணங்கள் வருதுன்ற சொல்றவங்க எல்லாம் உங்க எண்ணங்கள் ஏ- ஏற்கனவே போட்டு வச்ச எண்ணங்கள் எல்லாம் வெளியே போகுது, அதை ஜஸ்ட் அலோவ் பண்ணுங்க, அது மேல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நீங்க ஒரு வாட்டி வந்த எண்ணம் திருப்பி வராது. நீங்க கவனிங்க, அந்த எண்ணங்களை கவனிங்க. எத்தனை சேர்த்து வச்சிருக்கீங்க, எத்தனை ஜென்மங்களா சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் காலி ஆற வரைக்கும் நமக்கு அந்த ஆஹ் மெடிடேட்டிவ் ஸ்டேட்னா என்னன்னு புரியாது. பட் இருந்தாலும் பொறுமையா இருந்து அத மூச்சை கவனிக்கிறது விடவே கூடாது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது கம்ப்ளீட்டா காலி ஆகும். என்ன நாலுமே எனிமீஸா இருக்க இருக்கணுமா இல்ல ஒரு எனிமியோட ஃபைட் பண்ணா போதுமா என்றது நீங்க தான் டிசைட் பண்ணணும். So thank you friends.